ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா GAAMI. ஆமாங்க, இது ஒரு தெலுங்கு படம். தான் தேட்டர்ஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓடிடிலையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். கதைக்களம் ரொம்பவே யூனிக்கான கதைக்களமாக எடுத்து வச்சுருக்காங்க. இந்த படம் பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப ஆஹா ஓஹோ இல்லைனாலும் ரொம்ப அருமையான ஒரு கதைக்களம்னே சொல்லலாம். அதாவது ஒரு படம் ஸ்டார்ட் ஆன உடனே இந்த ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த படம் எதை நோக்கி போகுதுன்றதை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இல்லை இன்டர்வலுக்கு அப்புறம் ஓ இப்படி ட்விஸ்ட்டாக மாறி போகுதுன்னு சொல்லிடலாம். இல்லைன்னா படம் முடிகிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட்டை வச்சு முடிப்பாங்க. அந்த ட்விஸ்ட்டையுமே நான் இடையிலேயே கண்டுபிடிச்சிருவோம் நம்ம. ஆனால் இந்த படத்தோட ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே இது படம் எப்படி போகுதுன்றதே நமக்கு தெரியல. ஒரு மூணு கதைக்களத்தை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்பவே நல்லா நீட்டாக பார்க்கக்கூடிய லெவலில் இருக்குது. என்னடா இது என்ன சொல்ல வராங்க அப்படின்றத ரொம்ப அவாய்ட் பண்ணாமல் என்ன சொல்ல வராங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் படத்தோட கிளைமேக்ஸ் சீன் கரெக்டாக பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு செம்மையான ஒரு ட்விஸ்ட்டு, நீ யாருமே எதிர்பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வச்சு இந்த படத்தை முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். கனவிலும் கூட நினச்சி பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டுன்னு தாங்க சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க. இந்த படம் கதை கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, படம் ஸ்டார்டிங்லேயே அகோரியாக இருக்கிற படத்தோட ஹீரோ இவரை யார் தொட்டாலுமே பிளாக் அவுட் ஆகி கீழே விழுந்துடுறாரு. உடம்புல அப்படி ஒரு நோய், தான் யாருன்றதே அவருக்கு தெரியாமல் இருக்கார். அந்த கூட்டத்துலேருந்து விலக்கி வைக்கப்படுறாரு. இதனால நான் யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் அந்த இடத்த விட்டு வெளியவும் போகிறாரு. அகோரி கூட்டத்துக்குள்ளே வந்து விட்ட ஒரு அகோரியை பார்க்கறதுக்காக போகிறாரு. ஆனால் அந்த இடத்துல அந்த அகோரியும் இல்லை. அந்த அகோரியோட அசிஸ்டன்ட் தான் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ இப்போ வருவ, இந்த டயத்தில் வரப்போ உனக்கு ஒரு கொடுக்க சொல்லி ஒரு மேப் ஒன்று கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த மேப்பில் உள்ள இடத்துக்கு நீ போனேன்னா அங்கே ஒரு காளான் இருக்கும், அதை சாப்பிட்டேன்னா இந்த நோய்க்கு உண்டான மருந்து உனக்கு அங்கே கிடைக்கும். இதை நீ இப்போ மிஸ் பண்ணேன்னா இன்னொரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அது மறுபடியும் பூக்கும் அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாரு. இதுக்காக இந்த காளானை தேடி அவர் போகிறாரு. அதுக்குள்ளே நடக்கக்கூடிய ஸ்டோரி தான் அவரோட ஸ்டோரி. ஆனால் அது மட்டுமே காமிக்கிறது கிடையாது. இந்த ஸ்டோரி நடந்துகிட்டு இருக்கிறப்பயே ஒரு ரெண்டு ஸ்டோரியை நம்மளுக்கு இடையில இடையில காமிப்பாங்க. அதுவும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். இன்னொரு ஒரு ஸ்டோரி பார்த்தா ஒரு வாலிப வயசில் இருக்கிற பையன் ஒரு மனநல ஹாஸ்பிட்டல் மாதிரி காமிக்கிறாங்க. அங்கே மனுஷங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்பவுமே கொடூரமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த இடத்துல இருந்து தப்பிக்கக்கூடிய பல தடவை தப்பிக்க தப்பிச்சு தப்பிச்சு போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு நபரையும் காமிக்கிறாங்க. அப்படி இன்னொரு கதையும் கொண்டு வராங்க. சின்ன பொண்ணோட ஸ்டோரி. அவங்க அம்மா வந்து தேவதாசியாக இருக்காங்க. அந்த பொண்ணையும் தேவதாசியாக தள்ளக்கூடிய நிலைமைக்கும் கொண்டு வராங்க. அந்த ஸ்டோரி, இந்த ஸ்டோரி, ரெண்டாவது நம்ம ஹீரோ ஸ்டோரி, இந்த மூணு ஸ்டோரியுமே ஒரு லைனில் ஒன்றா ஆகும். ஆனால் காமிக்கிறப்ப பாட் பாட்டாக தான் காமிப்பாங்க. ஆனால் அந்த ஒன்றாகிற சீன் வந்து நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத கூடிய ஒரு ட்விஸ்ட் அந்த இடத்துல இருக்குமே. ரொம்பவே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தோடு இந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. இந்த படத்தை அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். எப்படி இந்த அழகாக அந்த மூணு ஸ்டோரியிலையும் உள்ளதையும் லிங்க் பண்ணுறாங்க. நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ட்விஸ்ட்டை எப்படி கொண்டு வந்தாங்கன்றதை அருமையாகவே இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க.
புதுவிதமான கதைக்களத்தோட ஒரு படத்தை பார்க்கணுமா? இந்த படத்தை பாருங்கள். எந்த ஒரு சீனும் அடுத்த சீன் என்னன்றதை நம்ம யூகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு படத்தை பார்க்கணுமா? இந்த படத்தை பாருங்கள். இப்போ இந்த படம் ஓடிடியில் இருக்குது. இந்த படம் தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குது. பார்க்கணுன்னு கண்டிப்பாக பாருங்கள். ரொம்பவே நல்ல ஒரு படம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, பாய் மக்களே.